எவனோ ஒருத்தன் எப்பனோ அடிச்சுட்டாங்க, 20 வருஷம் முடிஞ்சிருக்கும். அவங்கள எங்கேயோ ஒரு கல்யாணத்தில் பார்ப்போம். இவங்க யார் தெரியுமா? இவங்களையா மறப்பனா நான்? மறப்பனா இவங்கள மறப்பனா நான்? பண்ணாங்களே, சொன்னாங்களே, பேசுனாங்களே. அப்போ 20 வருஷமாக அந்த கசப்பை உள்ளேயே வச்சிருந்து எங்கே ஆண்டவர் நம்ம கூட இருப்பார்? யோசித்து பாருங்க. ஆண்டவர் சொல்றார், உங்களை அக்கிரமங்களையும் அநியாயங்களையும் கிருபையாய் நான் மன்னித்து அதை இனி நினைக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்றார். நம்ம பண்ண தப்புகளை ஆண்டவர் நினைக்காம மறந்துடுறார். ஆனால் நம்ம என்ன பண்றோம்? மனசுக்குள்ளேயே வச்சுன்னு இருப்போம். வம்மம் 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 வம்மம். நத்தத்தில் இருக்கும்போது ஒரு நாய் வந்து சாப்பிட்டு இருந்துச்சு. தீபாவளி டைமில் சிவகாசிலேருந்து வெடி கிடச்சிது. நான் என்ன பண்ண, சாப்பிடுங்கிற நேரத்தில் கொளுத்தி டப்புன்னு போட்டேன். அதுக்கு மூஞ்சிலே விழுந்துச்சு. கமான்னு கத்திட்டு என்னை பார்த்துட்டு போயிடுச்சு. 2 வருஷம் கழிச்சு நான் அந்த நத்தத்துக்கு போகிறேன். சில்ட்ரன்ஸ் கன்வென்ஷன் ஏதோ நடத்துனாங்க அங்கே. நம்ம இருக்கும்போது தான் அது உருவாச்சு அந்த சபை. அதனால் என்னை கூப்பிட்டாங்க. நான் போகிறேன், வேகம் மாட்டிட்டு. அது சந்துக்குள்ளே இருந்துச்சு. வவ்வுன்னு வந்துடுச்சு அப்படிங்கிறதுக்கு என்ன விட்டவே மாட்டேங்குது. அந்த வீட்டு அந்த அம்மா சொல்கிறாங்க, பிரதர் 2 வருஷத்துக்கு முன்னால் டப்பாசு வச்சு போட்டிங்களா அந்த நாய் மூஞ்சில மம்மா வச்சுட்டு பாருங்க உங்களுக்கு இப்போ கடிக்க வருது அது அப்படின்னு. அதான் நினச்சேன், நாய் சுபாவம் பயங்கரமானது, மறக்காது நம்மளை. அதே ஒரு புறவை வாங்கி போட்டிருந்தாலும், எதனா ஒரு பிஸ்கெட்டை வாங்கியிருந்தா 2 வருஷம் இல்லை 4 வருஷம் கழிச்சு வந்தாலும் வாழை ஆட்டின்னு இருக்கும், டயம் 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 டயம்னு. ஆனால் எதனா பண்ணோம் அப்படின்னு சொன்னால் பொம்மை வச்சு கடிக்க வருது. பயந்து ஓடினேன் நான் உள்ள ஒரு வீட்டுக்குள்ளே ஓடிட்டேன். அது உடலை என்ன வெளியே வந்தால் உர்ற அப்படி சொல்லுது. பாருங்க, அந்த மாதிரி நம்ம இருக்கிறோம். வம்மம் உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு கொதிச்சுக்கிட்டு இருக்கும். எப்படா மாட்டுவோம் பம்புன்னு கடிக்கிறதுக்கு. மாத்துங்க தயவு செய்து. கர்த்தர் கூட சொல்றார், நான் அதை நினைக்கல. இந்த யோசேப்பும் சொல்றான், நான் அவங்கள நினைக்கல, அவங்கள நான் நினைக்கல, அவங்க தீமை செய்தாங்கன்னு அவங்க நான் நினைக்கல, அவங்க எனக்கு நன்மை செய்தால் தான் இந்த இடத்துக்குள்ள வந்திருக்கிறேன். அவங்க பண்ண காரியத்தை நிமித்தம் தான் எனக்கு பேர் வந்துச்சு, அவங்க பண்ண காரியத்தை நிமித்தம் தான் நான் இவ்வளோ பேர் வந்திருக்கிறேன். அப்போ நம்ம யோசிக்கணும், யோசித்து பாருங்க. அதனால தாங்க யோசேப்போட கர்த்தர் இருந்தார்.